ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணி நாம் அதில் கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து நகைச்சுவைக்குரியதாக இருக்கும், அதே மாதிரி சிந்தனைக்குரியதாக இருக்கும். ஃபேமிலி ரிலேட்டட் ஸ்டோரிஸு, மர்ம க கதைகள், கிரைம் ஸ்டோரிஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல படித்ததில் பிடித்த இரண்டு கதைகள் கேட்க போறோம். ஒன்று வந்து விதி, இன்னொன்று வந்து ரிடையர் ஆயிட்டீங்களா அப்படிங்கிற ரெண்டு தலைப்புல ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி குட்டி கதைகள், ரெண்டு கதைகள் கேட்க போறோம். கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து விதி சிறுகதை. இந்திரன் மனைவி இந்திராணி ஒரு கிளியை மிகவும் பிரியமாக வளர்த்து வந்தாள். ஒரு நாள் அந்த கிளி நோய்வாய்ப்பட்டு விட்டது. அதை பரிசோதித்த மருத்துவர் இனி அது பிழைக்காது என்று கூறிவிட்டார். உடனே தன் கணவன் இந்திரனை அழைத்த இந்திராணி, இந்த கிளியை எப்படியாவது காப்பாற்றுங்கள், கிளி இறந்துவிட்டால் நானும் இறந்து விடுவேன் என்று அழுதபடியே கூறினாள். இந்திரன், கவலைப்படாதே இந்திராணி, நான் உடனே பிரம்மாவிடம் சென்று முறையிடுகிறேன். ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் எழுதுபவர் தானே அவர். அவரிடம் சென்று கிளியின் தலையெழுத்தை மாற்றி எழுதிவிடுவோம் என்று சொல்லிவிட்டு பிரம்மாவிடம் சென்று விஷயத்தை கூறினார். விஷயத்தை கேட்ட பிரம்மா, இந்திரா, படைப்பது மட்டுமே என்னுடைய வேலை, உயிர்களை காப்பது சாட்சாத் மகாவிஷ்ணுவின் தொழில். நாம் அவரிடம் சென்று உதவி கேட்போம், வா, நானும் உன்னுடன் வருகிறேன் என்று இந்திரனை அழைத்து கொண்டு மகாவிஷ்ணுவிடம் சென்று விஷயத்தை தெரிவித்தார் பிரம்மா. மகாவிஷ்ணுவோ, உயிர்களை காப்பது நான் தான், ஆனால் உன்னுடைய கிளி இறக்கும் தருவாயில் இருக்கிறது. அழிக்கும் தொழிலை மேற்கொண்ட சிவன்தான் அதை காப்பாற்ற வேண்டும். வாருங்கள், நானும் உங்களுடன் வந்து சிவனிடம் பேசுகிறேன் என்று கிளம்பினார் விஷ்ணு. விவரங்களை கேட்ட சிவன், அழிக்கும் தொழில் என்னுடையதுதான், உயிர்களை எடுக்கும் பொறுப்பை நான் யமதர்மராஜனிடம் ஒப்படைத்து விட்டேன். வாருங்கள், நாம் அனைவரும் சென்று யமதர்மனிடம் கூறி அந்த கிளியின் உயிரை எடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிடுவோம் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு யமலோகம் செல்கிறார் சிவன். தன்னுடைய அவைக்கு சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் ஆகிய நால்வரும் வருவதைக் கண்ட யமதர்மன் உடனே எழுந்து ஓடி வந்து வரவேற்கிறார் அவர்களை. விஷயம் முழுவதையும் கேட்ட அவர், ஒவ்வொரு உயிரையும் எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலையில், என்ன காரணத்தால் எடுக்க வேண்டும் என்ற காரணங்களை ஒரு ஓலையில் எழுதி ஒரு பெரிய அறையில் தொங்கவிட்டு விடுவோம். அந்த ஓலை அறுந்து விழுந்து விட்டால் அவரின் ஆயுள் முடிந்துவிடும் என்று அர்த்தம். வாருங்கள், அந்த அறைக்கு சென்று கிளியின் ஆயுள் ஓலை எது என்று பார்த்து அதை மாற்றி எழுதி விடுவோம் என்று அவர்களை அழைத்துச் செல்கிறார். இப்படியாக இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் அந்த அறைக்குச் சென்றனர். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் ஒரு ஓலை அறுந்து விழுகிறது. உடனே அவர்கள் அவசர அவசரமாக சென்று அந்த ஓலையை எடுத்து பார்க்கின்றனர். அது அந்த கிளியின் ஆயுள் ஓலை. அவசரமாக அதை படித்து பார்க்கின்றனர். அதில் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் எப்போது ஒன்றாக இந்த அறைக்குள் நுழைகிறார்களோ அப்போது இந்த கிளி இறந்துவிடும் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. இதுதான் விதி. விதியை மாற்றுவது என்பது முடியவே முடியாது. விதி சிறுகதை முற்றும். இது ஜஸ்ட் ஒரு கதைக்காக மட்டும்தான் எடுத்துக்கிட்டது, ஒரு நகைச்சுவை உணர்வோடு எழுதப்பட்டது. தவறாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இரண்டாவது கதை, ரிடையர் ஆயிட்டீங்களா சிறுகதை. ஐயா, ரிடையர் ஆயிட்டீங்களா? ஆமாப்பா, திடமாதான் இருக்கேன். வயசாயிடுச்சுன்னு துரத்திட்டாங்க. கொஞ்சம் காசு கொடுத்தாங்க, அஞ்சு லட்சம் ரூபா. ஏதாவது தொழில் பண்ணணும். வீட்டுல சும்மா இருந்தா பொண்டாட்டி பாட்டு விடுறா, நைட்ல தூக்கம் வரமாட்டேங்குது. ஏதாவது ஹோட்டல் கடை வையுங்களேன். ஐயோ, பர்ஸோட வந்தா பரவாயில்ல, பட்டா கத்தியோட வந்து தின்னுபிட்டு காசு கேட்டா ரகளை பண்ணுவாங்கப்பா. அப்ப மளிகை கடை? தெருவுல ரெண்டு சின்ன மால் இருக்கு, அங்கதான் போய் கார்டு தேய்ப்பாங்க. என்கிட்ட கடன் தான் கேட்பாங்க. வசூல் பண்ற தெம்பு எனக்கு இல்லப்பா. அப்ப காய்கறி கடை ஆரம்பிக்கலாமே. வெள்ளன எழுந்து மூணு மணிக்கு கோயம்பேடு போகணும். அதெல்லாம் தோதுப்படாதுப்பா. அப்ப சரி, தினமும் பத்து தெரு நடந்து சுத்துங்க. நைட்டு தூக்கமும் வரும், தொழிலும் கிடைக்கும். எப்படிப்பா, என்ன சொல்ற நீ? நான் சொன்னதை செய்யுங்க. ஒரு மாசம் கழிச்சு பார்க்கலாம் நாம. இரண்டு மாதம் கழித்து அந்த ரிட்டையர் ஆசாமி புது ஸ்கூட்டரில் வந்தார். என்ன அண்ணாச்சி, எப்படி புது ஸ்கூட்டர்ல வந்திருக்கீங்க? ஆமாப்பா, தெருவுல சுத்தும் போது நாலு வீட்டுல டூலெட் போர்டு பார்த்தேன். என்கிட்ட வந்து வீடு இந்த ஏரியாவுல காலி இருக்கான்னு கேட்டவங்களுக்கு கொண்டு போய் காட்டி ஒரு மாசம் கமிஷன் வாங்கிட்டேன். ஒரு அம்மாவுக்கு நிலம் வித்து கொடுத்தேன். இப்போ நான் ரொம்ப பிஸிப்பா, நைட்டு நல்லா தூக்கம் வருது. டீ கூட தர யோசனை பண்ணன என் பொண்டாட்டி இப்ப போன்வீட்டா போட்டு தரா என்றாரே பார்க்கணும். ரிட்டையர் ஆயிட்டீங்களா சிறுகதை முற்றும்.